இந்த பலன்களை ீங்க இந்த மாத காலகட்டத்தில் இந்த துணாம் ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாலுமே சொல்ல போனா இந்த ஒரு மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாத காலகட்டங்கள் அதிர்ஷ்ட காத்துகள் உங்களோட வீட்டின் வாயில் கதை தட்டக்கூடிய காலகட்டங்கள் முக்கிய பொறுப்புகளும் முறை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கு எப்பொழுதுமே இந்த துலாம் ராசி இருக்கிற பனிரெண்டு ராசிகளிலே தனிப்பட்ட தனி ஒரு நபராக தெரியக்கூடிய ராசி அப்படின்ற சொல்லலாம் இந்த நபர்கள்லாம் நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க யாரோட சொல்லியும் கேட்டு போய் பேச மாட்டாங்க உண்மைக்கு புறம்பா பேசக்கூடிய நபர்களா இவங்க இருக்க மாட்டாங்க உண்மையாலுமே துலாம் ராசி எப்படி தராசி குணம் கொண்டதோ அதே போல தராசு குணம் கொண்ட ஒரு நபர்களா இந்த துலாம் ராசி என்பவர்கள் இருந்துட்டு இருப்பாங்க ஆனா இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி கடந்த ஒரு வருட காலமானது அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் இருந்த காலகட்டங்கள் சோதனை மிகுந்த காலகட்டமாக இருக்கும் அடி விழுந்திருக்கும் பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கும் பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஆனால் ஆனா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் தொடங்கின இருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்த காலகட்டத்திலிருந்து குடும்பத்துல ஒரு சுபகாரிகளும் சுப நிகழ்ச்சிகளும் வீடு மணி வாசல் வாங்குவது கட்டுவது குடிமையுது குலதெய்வத்தை செய்யக்கூடிய சடங்குகள் செய்யறது இந்த மாதிரியான சுகனைகளுக்குள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாயிருச்சுங்க அப்ப இந்த நேர காலகட்டத்தில் திருமணமாகாத திருமண வாய்ப்புகளும் முக்கியமா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் தடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் வந்துட்டு இருக்கு ஏன்னா ஒன்பாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் குழந்தை வைக்கும் இந்த இடத்துல உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு பார்க்கறாரு இல்லைங்களா ஐந்தாம் இடத்தான் கூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அப்ப புத்திரஸ்தானத்தை குரு பகவான் ஒரு புத்திர பேரு சந்தான விருத்திகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே இடத்துல ஒன்படத்துல ராகுபவான் இருக்கனால அப்ப கரு குருவானதுனால அந்த கருச்சதிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் வந்துட்டு இருக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க படிப்புக்குள்ளே மாணவ செல்வங்களா இருந்தா படிப்புல கொஞ்சம் அகலை எடுத்துக்கொள்ள சொல்லுங்க ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் இந்த நேர காலகட்டத்தில் துலாமராசி என்பவர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய ஏற்பட்டு வியாபார வளர்ச்சிகள் மேலாம் பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படலாம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவர்கள் ஏற்படலாம் ஏன் என்ன காரணம் பதினோராம் இடத்துல சூரியன் கேது இணைவு இருக்குங்க இந்த பதினோராம் இடத்துல எத்தனை கிரகம் இருந்தாலும் அந்த அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி யோகத்தை கொடுக்கின்றீங்க அப்ப லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்களா இந்த ஆவணி மாத கிரகங்களானது உங்களுக்கு அதிகரிக்க போகுது அப்ப இந்த நேரத்தில் நீங்க தோண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது உழைப்பை நம்மினால் ஊதியத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களை உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் முக்கியமாக தொழிலில் பாத்தீங்கன்னா சொந்த தொழில் செய்துட்டு அந்த சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் சொல்லக்கூடிய உருவாகும் தனியார் துறையில் வேலை செய்துட்டீங்கன்னா உங்களுக்குன்ற முக்கிய பொறுப்புகள் கொடுப்பாங்க அரசு துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி விற்பனும் பட்டங்களும் தேடி வரக்கூடிய காலகட்ட உருவாகும் வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டுக்குடியும் வாங்கி அப்படியே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய உருவாகும் அதை பதவி பிரமாணம் கிரீடம் போன்ற ஒரு முக்கிய பொறுப்புகள் சுமக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மே இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு இருந்துட்டு அதே போல நான்காம் அதிபதியானவன் சனி பகவான் வந்து வக்ரம் பெற்றிருக்கனால பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையாக வீடுகள் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும் தாயார் நொடநிலை ஆரோக்கியமானது சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் அஹ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் படிப்புல ஒரு அக்கறை எடுத்து தான் நல்லா படிக்கின்ற எண்ணங்கள் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்றிருக்கீங்க அடுத்த பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் இந்த நேரத்தில் எதிரிகளை உங்களை விட்டு வெளியே போடக்கூடிய காலகட்டங்களாகவும் எதிரிக்கவுங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு சுமமான சூழல்கள் ஏற்படலாம் உடல் ஆரோக்கியம் சிறந்த வழங்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்த ஒருவருடைய காலத்தில் அடிப்படை சார்ந்த பிரச்சனைகள் அல்ச சம்பந்தப்பட்ட காலங்கள் எல்லாம் ஏற்பட்டுருக்கலாம் இந்த நேரத்தில் நீங்கள் மருந்து எடுக்கிறீங்களா இல்லையோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா உங்களோட ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருந்து மகாலட்சுமி மகாலட்சுமி முயற்சி எடுத்தீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்களா இருக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பண உறவுகள் ஏற்படக்கூடிய இருக்கு இந்த குரு சுக்கரனை சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க இடத்துல சம்பந்தப்பட்டு அவர் பார்க்கக்கூடிய இடமானது மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட இளேஷன் நடக்காத ஒரு சில விஷயங்கள் கண்மண்ணே நடக்கிறத பார்க்க முடியும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவர்கள் ஏற்படலாம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறலாம் ஏன்னா மூன்றாம் வெற்றி சாணம் அப்படின்னால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை எப்பொழுதும் தோந்து போக மாட்டீங்க வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாத காலகட்டம் வந்துட்டு இருக்கு ஐந்தாம் இந்த குரு பகவான் பார்க்கறதுனால குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேரும் குழந்தை செல்ல படித்த குழந்தை பெற்றெடுத்தவர்களுக்கு அந்த குழந்தையினால திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படலாம் அதே போல பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த குருவின் பார்வையானது ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்க ராசியவே குரு பார்த்துட்டு இருக்காரு அப்ப தன்னோட ராசியை குரு பார்க்கறனால உங்க முகத்துல வந்து ஒரு தனி பொழிவு ஏற்படுறதை பார்க்க முடியும் ஜெய்ச்சி சுருவாக பார்க்க முடியும் அதே போல இதுக்கு முன்னாடி தயங்கி தயங்கி ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு தயங்கி தயங்கி இருந்திருப்பீங்க ஆனா இந்த நேர காலங்களில் டக்குன்னு இந்த முடிவு தான் எடுக்க போற மாதிரி டக்குன்னு எடுத்து அந்த அந்த முடிவுகளில் தனித்திறமை படைக்கக்கூடிய ஒரு நபர்களா இந்த நேரம் வந்துட்டு இருக்கு அப்ப கடந்த ஒரு வருட காலம் நீங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு மாத காலமானது ஒரு மாத காலம்னு சொல்ல முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாத காலகட்டம் நீங்க நினைக்கிறாங்க சாதனை படிக்க போறீங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க அப்படிங்கிற மட்டும் ஆணித்தரமா சொல்ல விரும்புகிறாங்க ஒரு சாதகமான ஒரு மதமா இருந்துட்டு இருக்க முயற்சி எடுத்துக்காங்க ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தா இந்த நேர காலத்துல போர் புண்ணிய சொத்துசுவங்களை ஏதோ ஒரு இடத்துல விற்க போறீங்க போல தெரியுது புண்ணிய மாற்று இடங்களை வாங்கிட்டு விற்கிறது நல்லா இருக்கும் ஏன்னா ராகு ஐந்தாம் இடத்துல இருந்தா விக்க விற்க முடியும் பணங்கள் வர்றது பார்க்க முடியும் ஆனா அந்த பணம் எப்படி செலவு ஆகுதுன்றது தெரியாது அப்ப என்ன செய்யலாம் ஒரு இடத்தை விற்கிறோம் இடத்த வாங்கி வாய்ப்பு வந்திருந்தா வாங்கி போடுறது ஓரளவுக்கு நல்ல பணம் தருவீங்க ஆறாம் இடத்துல அதனால எதிரிகள் உங்களை விட்டு வெளியே ஓடிடுவாங்க எதிரி தொலைகள் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் சொந்த தொழில் செய்யக்கூடணும்னு நினைக்கக்கூடிய அவர்களும் சொந்த தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு அப்படி சொந்த தொழில் செய்யணும்னு நினைச்சிங்கனாக்கா அவங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடம் கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுங்க பத்தி தான் தோஷம் கிடையாது இந்த நேரத்தில் ஏதாவது திருமணம் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக திருமணத்துக்கான ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட அது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசி நோக்கி வரதுனால திருமணம் குழந்தைகளில் இருந்தபோது குழந்தை பெரும் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த மாத காலகட்டத்தில் நீங்க வளர்ச்சி அடையிறதுக்காக நீங்க வழிபடுத்துகிற வழிபடக்கூடிய தெய்வம் எதுனாக்கா தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைத்தரும் அல்லது மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு என்று பிரதோஷ காலகட்டத்தில் ஒரு லிட்டர் பாலம் ஒரு குண முல்லைப்பூ வாங்கி கொடுத்து நந்தி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக இந்த மாத காலகட்டத்தை சாதனை மருந்த மாதமாக மாற்றிக்கொள்வதற்கான கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்